Hi friends, welcome back to Mahathi Beauty Corner. இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னோடய ஃபேவரட் பாடி சன்ஸ்க்ரீன் லோஷன் இது. இது வந்து விஷ்கேரோட sunscreen body lotion with S P F fifty. இந்த நேச்சுரல் பாடி லோஷனில் வந்து நமக்கு S P F fifty வருது, plus P A three pluses and U V A U V B ப்ரொடெக்ஷனோட வருது. இந்த பாடி லோஷன் சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் நார்மல் சன்ஸ்க்ரீன் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே மோஸ்ட் எஃபெக்டிவாகவும் உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா நேச்சுரலாக க்ளோயிங் அண்ட் ப்ரொடெக்டிவாகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சன்ஸ்க்ரீன் லோஷனில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து niacinamide, ceramide, carrot seeds and raspberry add பண்ணியிருக்காங்க. இது நாலுமே வந்து உங்களோட ஸ்கின்னை சன்லேருந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் உங்களோட ஸ்கின் பேரியரை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு Ceramide ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Niacinamide வந்து உங்களுக்கு பிரைட்னிங் ஸ்கின் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அண்ட் இதில் வந்து கேரட் அண்ட் Raspberry எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து சூதிங்காக வச்சுக்கிறதுக்கும் சன் ப்ரொடெக்ஷன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த சன்ஸ்க்ரீன் லோஷன் வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைக்கிது நமக்கு. இதை வந்து நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணோடனே ஒரு டூ த்ரீ செகண்ட்லேயே வந்து உங்கள் ஸ்கின்னோட சூப்பராக வந்து அப்சர்வ் ஆயிடுது. அதுக்கப்புறமா வந்து ஒயிட் காஸ்ட் ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் போடுறப்போ ஒயிட் காஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது. பட் டூ த்ரீ செகண்ட் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னோட சூப்பராக வந்து நல்லா மெல்ட் ஆகி அப்சர்வ் ஆயிடுது. நீங்கள் வந்து ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் இந்த மாதிரி ரெகுலராக போகிறப்போ ஸ்கின் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகும், சன் டேமேஜ் ஆகும், ஃபேஸ் ஒரு கலராகவும் கை கால்லாம் டேன் ஆகி ரொம்ப பிளாக்காக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெகுலராக இந்த விஷ்கேரோட சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்ளை பண்ணுங்கள். மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். நீங்கள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும் ஒரு டென் டேஸ்லேயே வந்து. இந்த ப்ராடக்ட் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் அண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து இந்த சன்ஸ்க்ரீன் லோஷன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல் கண்டென்ட்டில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. Bye.